லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஏய், நீ கேட்டப்பா, நீ கேட்ட நான் அடிச்சு சொல்லுவேன். அவன் கேட்டாங்க, நீ கம்ப்ளைண்ட் பண்ணு.
என் புருஷனை எதுக்கு திட்டுன? பேருந்தை வழிமறித்த மனைவி, அரண்டு நின்ற அரசு பஸ் டிரைவர்.
நான் கூப்பிட வந்திருக்கேன் எங்க வீட்டுக்காரன். பஸ் அவங்க எடுத்து கிராஸ் பண்றாங்க. அறிவு கட்டம் அப்படின்னு இவர் கை நிற்கிறாரு. நான் பாத்துக்கிறேன். யாரும் அடிப்பாங்க பார்க்க இவரை அப்படி என்ன கேட்பாங்க அறிவு கட்டம்னு.
ஸ்பாட்டுக்கு ஓடி வந்த போலீஸ், படபடத்த கோவில்பட்டி பஸ் ஸ்டாண்ட்.
அவரா இருந்தாலும் அடிப்பேன். எங்க அவரா இருந்தாலும் அடிப்பேன். உங்களுக்கு அடிக்கணுமா சொல்லுங்க, அடிப்பேன். அவரா இருந்தாலும் அடிப்பேன். நான் பார்க்கும்போது அவர் பேசுறான். நீங்க அறிவு கட்டவன் அப்படின்னு நீங்க பேசும்போதுதான் நான் இறங்கி நான் விறுவிறுன்னு வண்டி நிப்பாட்டி வந்தேன். யாரை இவர் கேட்கிறாரு? அப்ப அவர் தான் ரோட்டை கிராஸ் பண்றாரு. யாரை கேட்காருன்னு நான் வந்தேன். யாரு கிடையாது. அண்ணா, நான் தான் வண்டியில போட்டேன். இங்க எந்த கடையில கேமரா இருக்கு? இல்ல, எந்த கடையில இருக்கு? சம்பந்தமா பேசலாம். அவர் கேட்ட போய் தான் நான் இறங்கி வேகமா வரேன். அறிவியோட பேசுங்க. நீங்க தான் அறிவில்லாம பேசுறீங்க. உங்களுக்கு.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ளது அண்ணா பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையத்திற்கு முன்பு தூத்துக்குடியில் இருந்து கோவில்பட்டிக்கு வந்த அரசு பேருந்தின் ஓட்டுநரும் நடத்துனரும் இருசக்கர வாகனத்தில் சென்ற ஒருவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது அந்த இருசக்கர வாகன ஓட்டி பேருந்து ஓட்டுநரை பார்த்து ஆபாசமாக வசைச்சொல் பேசியுள்ளார். இதை கேட்டு அதிருப்தியடைந்த அரசு பேருந்து ஓட்டுநர் அறிவு கெட்ட முட்டாள் என கேட்டுள்ளார். இதை கேட்டு வெகுண்டெழுந்த இருசக்கர வாகன ஓட்டியின் மனைவி பேருந்தை மறித்து நிறுத்தியுள்ளார். பின்னர் விறுவிறுவென பேருந்தில் ஏறியவர் ஓட்டுநர் இருக்கைக்கு அருகே சென்றுள்ளார். அவரிடம், நீ எப்படி எனது கணவனை அறிவு கெட்டவன் என கேட்கலாம்? நீ அரசு பேருந்து ஓட்டுநராக இருந்தால் நீங்கள் தான் அரசாங்கம் என நினைத்து விட்டீர்களா? எனது கணவர் MSc முடித்த ஒரு போஸ்ட் கிராஜுவேட், அவரை நீங்கள் எப்படி அறிவு கெட்ட முட்டாள் என்று சொல்லலாம் என ஓட்டுநரையும் நடத்துனரையும் கேட்டு வெளுத்து வாங்கியுள்ளார். மேலும் யாராக இருந்தாலும் மரியாதையாக பேச வேண்டும் என எச்சரித்தார். இதனால் பேருந்து நிலைய பகுதியில் சிறிது நேரம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து பேருந்து நிலைய பகுதியில் பணியில் இருந்த போக்குவரத்து காவலர் விரைந்து வந்து அவரை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தார். இது தொடர்பாக வெளியாகியுள்ள அந்த வீடியோவில், என் புருஷன் தப்பு பண்ணியிருந்தா அவர் மேல புகார் கொடு, நானே வீட்டு அட்ரஸ் சொல்றேன், அதை விட்டுட்டு அறிவு இருக்கான்னு கேட்கிற என்கிறார் ஆவேசமாக. அதற்கு பதிலளிக்கும் ஓட்டுநர், ஏமா உன் புருஷன் என்ன சொன்னார்னு தெரியுமா என ஆபாசமான ஒரு வார்த்தையை சொல்லி காட்டுகிறார். இதை கேட்டு அதிருப்தியடைந்த பெண், அவர் பேசினதை நான் கேட்கல, நீ பேசினதை மட்டும் தான் நான் கேட்டேன் என ஆவேசம் பொங்க பேசிக் கொண்டிருந்தார். பின்னர் போலீசாரின் தலையீட்டால் இரு தரப்பும் அமைதியானது குறிப்பிடத்தக்கது. சாலையில் இருசக்கர வாகனத்தை கொண்டு அரசு பேருந்தை வழிமறித்து மரியாதை குறைவாக பேசிய ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிய பெண்ணால் அப்பகுதி சிறிது நேரம் பரபரத்து காணப்பட்டது.
சாலையில் இருசக்கர வாகனத்தை கொண்டு அரசு பேருந்தை வழிமறித்து மரியாதை குறைவாக பேசிய ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிய பெண்மணியால் அப்பகுதி சிறிது நேரம் பரபரத்து காணப்பட்டது.
அறிவு கெட்டவன் என்ன கேப்ப?
ஏமா அவன் எம்எஸ்சி படிச்சு எம்ஏ கூட படிச்சு போறான்.
நீ என்ன கேப்ப?
எனக்கு தேவையில்லை.
பாகிஸ்தான் போட்டாப்ல நீ கவர்மெண்ட் பஸ் ஓட்டினாப்ல நீ கட்டிக்கிறான் அவன் வட்டி ஏறணும்னு சொல்லிட்டியா?
என்ன செய்யுங்க?
மரியாதை கொடுத்து மரியாதை பேசுறேன்.
நான் ஒண்ணும் பேசலையே.
புரியுதா? நீ அறிவு கெட்டவன் கேட்டா நான் அடிச்சு சொல்லுவேன்.
ஏமா விடுமா.
ஏய், நீ கேட்டப்பா, நீ கேட்டா நான் அடிச்சு சொல்லுவேன்.
ஏமா
கேட்டாரு, கேட்டாரா இல்லையா?
அவன் கேட்டான்னா நீ கம்ப்ளைண்ட் பண்ணு.
கேட்டாரா இல்லையா?
கம்ப்ளைண்ட் பண்ண அட்ரஸ் அந்த கம்ப்ளைண்ட் பண்ணு.
நீங்க இருக்கும்போது கேட்டாரா இல்லையாக்கா?
மரியாதை யாருக்காலும் மரியாதை தானே அண்ணா, யாருக்காலும் மரியாதை தான்.
ஏமா அவன் அங்க இருந்தே கலைஞர் ஸ்டாலின் எல்லாம் திட்டிட்டு வந்தான்.
சரியா? டிக்கெட் கொண்டு வந்தா எப்ப நீ டிக்கெட் எடுக்கணும்னா அண்ணே இருங்க, இவங்களுக்குலாம் நடந்த பிரச்சனை ஆக்சுவலா எனக்கு தெரியாது.
ஜாமான் கொண்டு வந்திருக்கானா? லக்கேஜ் அதை சொல்றதுக்கு அவன் தேவையில்லை. முகம் தெரியாது, விடுங்க.
நான் கூப்பிட வந்திருக்கேன் எங்க வீட்டுக்காரன். பஸ் அவங்க எப்படி கிராஸ் பண்றாங்க, அறிவு கட்டம் அப்படின்னு இவர் கை நிட்டுறாரு. நான் பாத்துக்கிட்டேன். யாரும் அனுப்புற பார்க்க இவரை அப்படி என்ன கேட்பாங்க அறிவு கட்டம்னு. போன அவங்கள கவர் பண்ணுங்க, நான் போய் டிப்போல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். அவன் எம்எஸ்சி படிச்சிருக்கான், எஜுகேட்டட், அவன என்ன அறிவு கட்டம்?
விடுங்க.
லக்கேஜ் எடுக்கலையா? என் புருஷனா தான் தப்பு தப்பு தான். லக்கேஜ் எடுக்கலையா? டிக்கெட் எடுக்கலையா? ஃபைன் போடு, வண்டி விட்டு இறங்கும் சொல்லு, பஸ் அங்கனே நிப்பாட்டு, போலீஸ் கால் பண்ணு. அதை விட்டு அறிவு கட்டம்னு என்ன கேட்பீங்க நீங்க?
லக்கேஜ் எடுக்கிறதுக்கு நமக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
அவன் தேவையில்லாம ஸ்டாலின் கலைஞர் ஸ்டாலின் எல்லாம் அங்க இருந்து வரான்.
வாங்க. ஏன்னா நீங்க என்ன
அவங்க அவ்வளவு தூரம் அங்க இருந்து சாத்தூர்
யாருக்காவது மரியாதை கொடுங்க. உங்களுக்கு பிடிக்கலையா பஸ் நீங்க
நாங்க அப்படி ஒண்ணு மரியாதை பேசலக்கா.
நாங்க ஒண்ணும் பேசல.
மரியாதை தான் பேசுனீங்க.
அப்படியே உங்க அவர் தான்
அவனா இருந்தாலும் அடிப்பேன், எங்க அவரா இருந்தாலும் அடிப்பேன். உங்களுக்கு அடிக்கணுமா சொல்லுங்க, அடிப்பேன். அவரா இருந்தாலும் அடிப்பேன். நான் பார்க்கும்போது அவர் பேசுறான். நீங்க அறிவு கெட்டவன் அப்படின்னு நீங்க பேசும்போதுதான் நான் இறங்கி நான் விறுவிறுன்னு வண்டி நிப்பாட்டி வந்தேன்.
எவ்வளவு பெரிய வார்த்தை.
யாரு இவர் கேட்கிறாரு? அப்ப அவர் தான் ரோட்டை கிராஸ் பண்றாரு. யாரை கேட்காருன்னு நான் வந்தேன்.
இவர் கிராஸ் பண்ணலையே, இன்னொரு டூ வீலர் தான் கிராஸ் பண்ணார்.
யாரு கிடையாது அண்ணா, நான் தான் வண்டியில போட்டேன். இங்க எந்த கடையில கேமரா இருக்கு?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.